Bakyalakshmi serial Kambam Meena-வுக்கு இப்போ திடீர்னு விபத்து ஏற்பட்டிருக்குது. பரிதாப நிலையில் அவங்க ஒரு வேண்டுகோளும் வச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் செல்வி அப்படிங்கிற கேரக்டரில் தான் நடிகை கம்பம் மீனா வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. இவங்க இந்த சீரியலில் மட்டும் இல்லை, நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறத பற்றி ரொம்பவே உருக்கமாக அவங்க ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக கம்பம் மீனா பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அவங்களுடைய அக்கா மகன் இறந்து போய்விட்டதா அவங்களுடைய சோகத்தை ரசிகர்கள் கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ அவங்களுடைய கை எலும்பு உடஞ்சி கட்டு போட்டிருக்கிற ஃபோட்டோவை பார்த்ததும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கம்பம் மீனாவுக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் நல்லா வரவேற்பை பெற்றுட்டு வருது. இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்கள் அந்த கேரக்டர்கள் படியே பிரபலம் அடைஞ்சிட்டு வராங்க. அதில் கதாநாயகியா பாக்கியா இருந்தாலும் கதாநாயகிக்கு துணையாக இருந்துட்டு வர செல்வி கேரக்டருமே அதிகமாக இப்போ ரசிகர்கள் கிட்ட பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. ஆரம்பத்தில் இவங்க பாக்கியலட்சுமி சீரியலில் அறிமுகமாகும்போது இவங்களுடைய குரலை வச்சும் இவங்களுடைய உடல் மொழியை வச்சும் பலருமே கலாய்ச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போது அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கேரக்டரை பாராட்டிட்டு வராங்க. தன்னுடைய நடிப்பால் பலரையுமே இவங்க கவர்ந்திருக்கிறாங்க. இவங்க சீரியல் மட்டும் இல்லாமல் சில திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. கம்பமீனா பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போதே இவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறமா ரெண்டு குழந்தைங்களுக்கு இவங்க தாயாகி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா குடும்ப சூழ்நிலையால் இவங்க எல்ஐசி ஏஜென்ட்டாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. அப்போதான் இவங்களுக்கு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான தெக்கத்தி பொண்ணு அப்படிங்கிற சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த சீரியல் மூலியமாக இவங்க பிரபலம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தமிழில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. அதில் சிலம்பாட்டம், வெடிகுண்டு முருகேசன், மாயாண்டி குடும்பத்தார், முண்டாசுப்பட்டி, களவாணி, சகுனி இந்த மாதிரியான திரைப்படங்களும் இருக்குது. இந்த நிலையில தான் வெள்ளித்திரையிலையும் சின்ன திரையிலையும் கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாமே நடிச்சிட்டு வர கம்பமீனா தன்னுடைய குடும்ப ஃபோட்டோவையும் அடிக்கடி இணையத்தில் வெளியிட்டு வராங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் நடிகை கம்பமீனா தனக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு, ஆனால் கெட்டதுலேயே நல்லது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற மாதிரி உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லை அப்படிங்கிற மாதிரியா இதை நான் எடுத்துக்கிறேன். ஸோ கையில் பெரிய கட்டு போட்டிருக்கிற ஃபோட்டோவையும் இந்த விஷயங்களையும் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது இணையத்தில் இப்போ பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. அதோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கம்பம் மீனாவுக்கு இப்போ ஆறுதலும் சொல்லிட்டு வராங்க. அண்ட் அவங்க சீக்கிரமாக பழைய நிலைமைக்கு திருமணம், சீரியல்ஸில் நடிக்கணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய ரசிகர்களுடைய விருப்பம். அண்ட் அதே போல் இந்த உடஞ்ச கை வச்சுட்டு இனி அவங்க அந்த சீரியல்ஸ்லாம் கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லை இவங்களுக்கு பதிலாக இனி வேறு கேரக்டர் ரீப்ளேஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பாக இவங்க இவங்களுக்கு ஏற்றாம because அவங்களுடைய கேரக்டர் அந்த அவங்களுடைய கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த சீரியலில் இவங்களை தாண்டி வேறு யாரை போட்டாலுமே செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியலட்சுமியில் செல்வினா இவங்க தான்ப்பா. இவங்களுடைய ஸ்ட்ரக்சர் அண்ட் இவங்களுடைய வாய்ஸ் இருந்தால் மட்டும் தான் அந்த செல்வி கேரக்டருக்கு செட் ஆகும் அப்படிங்கிறது போல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு நடிப்பை தான் அந்த பாக்கியலட்சுமி சீரியலில் இவங்க வந்துட்டு கொடுத்துட்டு வராங்க. அதே போல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நடிப்பு அபாரமாக இருந்திருக்கும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.